மற்றொரு விவகாரம் நேற்று தினம் பாராளுமன்றத்திலும் பேசு பொருளாக மாறியிருந்தது. இந்த தொல்பொருள் திணைக்களத்தினுடைய செயற்பாடுகள் குறித்த தகவலாக அவை வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இதே சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை அதனை ஆசிரியர் தலைப்பாகவும் தந்திருக்கிறது. தொல்பொருள் திணைக்களத்தினுடைய தொடர் தொடர்ந்து வரும் சுவீகரிப்புகள் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. வாழைச்சேனை மற்றும் கொக்கட்டிச்சோலை பகுதிகளில் தொல்பொருள் திணைக்களத்தினரால் பல்வேறு பகுதிகள் தொல்பொருள் முக்கியத்துவமிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டு பெயர் பலகைகள் நிறுவப்பட்டிருந்தன. இந்த விடயம் தொடர்பில் அந்த பகுதி பிரதேச சபை நிர்வாகத்தினரால் கவனத்திற்கொள்ளப்பட்டு சில பகுதிகளில் இந்த பெயர் பலகைகள் அகற்றப்பட்டிருந்தன. கோர்லைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் அவசரமாக நாட்டப்பட்ட தொல்பொருள் இடங்கள் என்ற பெயர் பலகை பிரதேச சபை தவிசாளர் சுதாகரன் உட்பட குழுவினரால் கடந்த சனிக்கிழமை அகற்றப்பட்டிருந்தது. கிரான் பிரதேசத்தில் குடும்பிமலை உட்பட மலை பிரதேசங்கள், பழமை வாய்ந்த ஆலயங்கள், வயல்வெளிகள் போன்ற இடங்களிலும் காணப்படும் மக்கள் போக்குவரத்து செய்யும் வீதிகளில் உள்ள சந்திகளில் தொல்பொருள் திணைக்களத்தினால் இத்தகைய பெயர் பலகைகள் நாட்டப்பட்டிருந்தன. எனவே திகிலிவட்ட, சாராவளி, பெண்கள் சேனை, முருகன் தீவு போன்ற இடங்களில் நாட்டப்பட்டிருந்த பெயர் பலகைகளை அகற்றப்பட்டிருந்தன. ஏனைய பெயர் பலகைகளை அகற்றும் நடவடிக்கை நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது என பிரதேச சபை தவிசாளர் சுதாகரன் அறிவித்திருக்கிறார். இந்த பெயர் பலகைகள் பிரதேச சபையின் அனுமதியின்றி அமைக்கப்பட்டதாகவும் பிரதேசத்தில் வாழ்கிற மக்களின் மதம், மொழியை முன்னுரிமைப்படுத்தாமல் பெயர் பலகைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இது ஒரு இனத்துக்கு செய்யும் பெரும் துரோகம் என்றும் பிரதேச சபை தவிசாளர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி பிரதேச சபைக்குட்பட்ட முப்பத்தி ஐந்தாம் கிராமம் கண்ணபுரம் கிராமத்தில் உள்ள வீதியில் தொல்லியல் இடம் தொடர்பான பெயர் பலகை நடுவதற்கு கடந்த வெள்ளிக்கிழமை தொல்பொருள் திணைக்களத்தினரால் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இதனை அறிந்த போரதீவு பற்று பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட குழுவினர் அந்த இடத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து இந்த முயற்சியும் கைவிடப்பட்டிருந்தது. மேலும் மட்டக்களப்பு படுவான்கரை பகுதியில் தாந்தாமலை முருகன் ஆலயத்துக்கு அருகில் தொல்லியல் இடம் என மும்மொழிகளில் எழுதப்பட்ட பெயர் பலகைகள் நாட்டப்பட்டிருக்கின்றன. இவற்றை நேற்று திங்கட்கிழமை அகற்றாவிட்டால் தொல்பொருள் திணைக்களத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேச சபையினுடைய தவிசாளர் திரேசகுமாரன் தெரிவித்திருந்தார். எனவே பிரதேச சபையினுடைய எந்தவித அனுமதியும் பெறாமல் குறித்த பெயர் பலகைகள் நாட்டப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் தொல்பொருள் திணைக்களத்துக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதேச சபையினுடைய தவிசாளர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு மட்டக்களப்பின் பல்வேறு பகுதிகளிலும் தொல்பொருள் திணைக்களத்தினரால் தொல்லியல் முக்கியத்துவமிக்க இடங்கள் என்று பெயர் பலகைகளில் நாட்டப்பட்ட அந்த பகுதிகளை சுவீகரிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இத்தகைய செயற்பாடுகளை தடுக்கும் வகையிலேயே பிரதேச சபை நிர்வாகத்தினரால் இந்த தொல்பொருள் திணைக்களத்தினுடைய குறியீட்டு பலகைகள் அகற்றப்பட்டிருந்தன. இந்த விடயம் குறித்து பல்வேறு கருத்தாடல்கள் நேற்றைய தினம் சபையிலும் முன்வைக்கப்பட்டிருந்ததை மையப்படுத்தியதான செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். தமிழன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. தொல்பொருளிடங்கள் அடையாளப்படுத்தல் இன முரண்பாடுகளுக்கு வழிவகுக்கும், நல்லிணக்கத்தையும் பாதிக்கும் என ஸ்ரீநேசன் எம்பி கண்டனம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய பத்திரிகைகளின் முதற் பக்கங்களிலும் இது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. வீரகேசரி பத்திரிகையும் அந்த செய்தினை தந்திருக்கிறது. மக்கள் பிரதிநிதிகளுடன் ஆலோசிக்காமல் தொல்பொருள் இடங்களை அடையாளப்படுத்தினால் சிக்கல், இலங்கை தமிழரசுக் கட்சி எம்பி சபையில் தெரிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளூராட்சி உறுப்பினர்களுடன் கலந்துரையாடாமல் அவர்களுடைய இணக்கப்பாடின்றியும் தொல்பொருள் இடங்களை அடையாளப்படுத்துவது இன முரண்பாடுகளை தோற்றுவிக்கும் என்பதுடன் அது நல்லிணக்கத்துக்கும் பெரும் பாதிப்பாக அமையும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இந்த விடயம் குறித்து சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். பல்வேறு முக்கியமான விடயங்கள் அவரால் அடையாளப்படுத்தப்பட்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மட்டக்களப்பில் தொல்லியல் இடங்களை அடையாளம் காணும் விடயத்தில் கடந்த காலங்களில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டன. அங்கு இப்போது உள்ளூராட்சி சபைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. உள்ளூராட்சி சபைகளின் மேற்பார்வை மற்றும் ஆளுகையில் அந்த காணிகள் இருக்கின்றன. இதன் போது திடீரென அங்கு தொல்லியல் இடங்களுக்கான பதாதைகள் இடம்போது அங்கு முருகல் நிலை ஒன்று ஏற்படுகிறது. இப்போது மிக மோசமான மதகுரு ஒருவர் இருக்கிறார். அவர் கெட்ட வார்த்தைகளையும் பேசுவார், இன முருகல்களை ஏற்படுத்துவார். நுகேகொடையில் எதிர்க்கட்சிகளின் கூட்டங்கள் நடத்தும் போது எமது பிரதேசத்தில் தொல்லியல் இடங்கள் என அடையாளப்படுத்தும் செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன. எமது ஜனாதிபதி எங்களை அழைத்து இலங்கையர் தினத்தை கொண்டாடி நாங்கள் ஐக்கியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். அதேவேளை மட்டக்களப்பில் உள்ளூராட்சி சபைகள் தலைவர்கள் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்களுக்கு தெரியாமல் அங்கே தொல்லியல் இடங்களுக்கான அடையாளப்படுத்தல்கள் இடம்பெறுகின்றன. அங்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளதாக அறிகிறோம். நாங்கள் சட்டத்தை மீறி செயற்பட விரும்பவில்லை, சட்டத்தின்படி நடக்கவே விரும்புகிறோம் என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனால் இன நல்லிணக்கத்தை குழப்பக்கூடாது, உள்ளூராட்சி உறுப்பினர்கள் தலைவர்களை அழைத்து அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கலாம் என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. கடந்த காலங்களில் சந்தேகத்திற்கிடமான விடயங்கள் நடந்திருக்கின்றன. குருந்தூர் மலை பகுதியில் பௌத்த சின்னங்களை போட்டுவிட்டு அங்கு பௌத்த சின்னங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது என்று மிகுந்தலையில் உள்ள மதகுருவர் கூறியிருக்கிறார் என்ற விடயத்தினையும் அவர் நேற்றைய தினம் சபையில் சுட்டிக்காட்டியிருந்தார்.
செய்யப்பட்டிருக்கின்றன, இன்னும் அது நிறைவுபடுத்தப்படவில்லை. ஆகவே அந்த பாதையை திறந்து பயணத்தை இலகுபடுத்துவதற்கு ஏற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அந்த வலையுறவு பிரதேசத்தில் அந்த விமான வளாகம் விஸ்தரிக்கப்பட்டதன் காரணமாக அங்கு காணிகளை இழந்தவர்களுக்கு எந்த விதமான கொடுப்பனவுகளும் இல்லாமல் சம்பந்தமான விடயம் எங்களுடைய காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் இருக்கிறார், பொறுப்புமிக்க சிரேஷ்ட அமைச்சர்களும் இருக்கின்றபடியால் இந்த விடயத்தை சொல்லுகின்றேன்.
இன்னும் பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்து அவர் அடையாளப்படுத்தி நேற்றைய தினம் சபையில் பேசியிருந்தார். முதலில் நீங்கள் உள்ளூராட்சி உறுப்பினர்களை அழைத்து கலந்துரையாடி இந்த நடவடிக்கையை செய்திருக்கலாம்.
கடந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு அனுபவத்தை சொல்லுகின்றேன்.
வாகரை, கோர்லைப்பற்று வடக்கு, கோர்லைப்பற்று மண்முனை மேற்கு போன்ற பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதாகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
கடந்த காலத்தில் இந்த தொல்லியல் இடங்களை அடையாளம் காணுகின்ற என்ற விடயத்தில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டன. அதாவது அங்கு இப்போது உள்ளூராட்சி சபைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
அவற்றை யாரோ அகற்றியிருக்கிறார்கள்.
பன்னிரண்டு உள்ளூராட்சி சபைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
இப்போது இலங்கையர் தினத்தை ஐக்கியமாக கொண்டாட உள்ளதாக ஜனாதிபதி கூறியிருக்கிறார்.
பிரதேச செயலகங்கள் இருக்கின்றன.
இவ்வாறான நிலைமையில் இது போன்ற விடயங்கள் முரண்பாடுகளை ஏற்படுத்தும்.
இந்த உள்ளூராட்சி சபைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்ற போது அந்த காணிகள் அவர்களுடைய மேற்பார்வையில் ஆளுகையில் இருக்கின்றன.
நாங்கள் இன நல்லிணக்கத்துடன் ஐக்கியமாக உங்களுடன் கைகோர்த்து பயணிக்க விரும்புகிறோம்.
அந்த நேரத்தில் இந்த திடீரென்று இந்த அதாவது தொல்லியல் இடங்களுக்குரிய அந்த பதாகைகள் இடப்படுகின்ற போது அங்கு ஒரு சிரமமான முருகல் நிலை ஒன்று ஏற்படுகின்றது.
இதனால் இந்த விடயங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி உறுப்பினர்கள் மற்றும் மற்றவர்கள் அறியத்தக்க இணக்கப்பாட்டுடன் செய்தால் முரண்பாடுகளை தவிர்க்கலாம். தொல்லியல் எனும் போது இங்கு இந்து, பௌத்தம், கிறிஸ்தவம், இஸ்லாம் இடங்களாக இருக்கலாம்.
நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டக்களப்பில் இருந்து திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, வடக்கு புலம் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் கடந்த காலங்களில் தொல்லியல் எனும் போது அவை பௌத்த கலாசாரத்துக்கான இடம் போன்று காட்டுகின்றனர். அம்பிட்டிய சுமரத்ன தேரர் என்ற ஒருவர் அடாவடிகளில் ஈடுபடுகிறார்.
இந்த விடயங்கள் கடந்த காலத்திலும் அங்கு ஒரு மிகவும் மோசமான அடாவடித்தனமான செயல் செயலில் ஈடுபடுகின்ற ஒரு மதகுரு இருக்கின்றார்.
அவர் பொருத்தமற்ற வார்த்தைகளை பேசி இன நல்லிணக்கத்தை குழப்புகிறார். இவ்வாறானவர்களின் தலையீடுகள் தொல்லியல் விடயங்களில் இருக்கும் போது இன நல்லிணக்கம் குழப்பப்படும்.
மிகவும் கெட்ட வார்த்தைகளை பேசுவார், இன முருகல்களை ஏற்படுத்துவார்.
இதனால் பொறுப்பு வாய்ந்த அமைச்சரிடம் சுட்டிக்காட்டியிருக்கிறோம்.
நுகைகொடையில் ஒரு ஒரு எதிர்கட்சியினர் கூட்டம் நடக்கின்ற காலத்தில் அங்கு இந்த தொல்லியல் இடங்களுக்கான இந்த அடையாளப்படுத்துகின்ற செயல்பாடுகள் நடக்கின்றன.
அவர் பிரச்சனையின்றி தீர்ப்பார் என்று நம்புகிறோம் என்பதாக ஸ்ரீநேசன் எம்பி நேற்றைய தினம் சபையில் பிரதானமாக இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார்.
எங்களுடைய ஜன